அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 26/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சகம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் விருப்பமான பலன்கள் கிடைக்கும். சில எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்றுவீங்க. கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாராக இருக்கு. இன்று உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். முக்கிய முடிவுகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்காது. தன்னம்பிக்கை குறைந்திருக்கும். பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படாது. பணிகளில் தவறுகள் காரணமாக பணியின் தரம் குறையும். இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உணர்ச்சி வசப்படுவதால் உறவின் நல்லிணக்கம் குறையும். எனவே இதனை சரி செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தேவையற்ற பொறுப்புகளுக்காக நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். எனவே உங்களுடைய பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் உற்சாகம் குறைந்திருக்கும். இதனை நீங்கள் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. மகிழ்ச்சியற்ற சில சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாள். உங்கள் செயல்திறன் பாதிக்கப்படும். இதனை சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படலாம். எனவே அவருடனான வேறுபாட்டை பேசி சரி செய்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தக்க சமயத்தில் உணவு உட்கொள்ளாத காரணத்தினால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இதனை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களால் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள இயலும் என்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க.
அவருடன் சிறந்த முறையில் தொடர்பு கொள்வீங்க. உறவில் அன்பு பெருகக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் உள்ள பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படும். இது அதிகம் சம்பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சீராக இருக்கு. சீரான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அமைதியின்மை காணப்படும். இதனை நீங்கள் கவனமுடன் செயல்படுத்த வேண்டும். நம்பிக்கை மற்றும் தரும் எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு குறைவான வாய்ப்புகளை காணப்படும். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் வகையில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. உங்களுக்கு தேவைப்படும் பணத்தை பெற இயலாத நிலை ஏற்படலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமாக இருக்க மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, அவநம்பிக்கை உணர்வு காணப்படும். உங்களுடைய செயல்களில் நேர்மை அவசியம். மன அழுத்தத்தை சமாளிக்க இன்றைய நாளை நீங்கள் அனுபவித்து மகிழ வேண்டும். தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. பணிகள் இறுக்கமாக காணப்படும். பணியிட சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய பணியில தாமதம் காணப்படும். உங்களுடைய பணிகளை தொழிற்சார்ந்த முறையில் நீங்கள் செய்வதற்கு திட்டமிட வேண்டியது ரொம்பவே நல்லது. உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருப்பதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக செலவுகள் காணக்கூடிய நாள். பணவரவு காணப்பட்டாலும் உங்களுக்கு வளத்தை தக்க வைப்பது கடினம். பதட்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று கிடைத்ததை கொண்டு திருப்தியுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். முக்கியமான செயல்களை தள்ளி போடுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத காரணத்தினால் உங்களுடைய மனதில் கவலை ஏற்படலாம். இன்று எளிதில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணை இடத்துல நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்யும் வாய்ப்பு, பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்கள் தந்தையின் உடல்நல பாதிப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். முன்னேற்றகரமான நாள். தைரியமும் உறுதியும் அதிகமாக காணப்படும். பணிகளை விரைந்து முடிப்பீங்க. உங்களுக்கென்று ஒரு தரத்தை நிர்ணயம் செய்து கொண்டு அதனை உங்களுடைய பணியில நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல உங்கள் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். வங்கியிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இதனை நல்ல ஒரு காரியங்களுக்காக நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகும், பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். உங்களிடம் தைரியமும் உறுதியும் காணக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இன்று முன்னேற்றம் காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களுடன் புரிந்துணர்வுடன் வெற்றி பெற வேண்டும் என்ற திட நம்பிக்கையுடன் நீங்கள் காணப்படுவீங்க. உங்களுடைய திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் திட மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று சாதாரணமான நடவடிக்கைகளில் நீங்கள் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டியது நல்லது. கடமைகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. உங்களுடைய சில தடைகள் காரணமாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்கலாம். திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படும். உங்கள் துணையை சமாளிப்பதை நீங்கள் கடுமையாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனை ஒரு பக்கம் தள்ளி வைத்து இருவரும் ஒரு பொதுவான முடிவுகளுக்கு வர வேண்டும். உங்களிடம் பணம் குறைவாக காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்கு. இன்று உங்களுக்கு தைரியம் குறைந்து காணப்படும். நேர்மறையான சிந்தித்து மன ஆற்றலுடன் செயல்படுத்துவது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடனான உறவு சிறப்பாக இருக்காது. அவர்களுடன் உங்கள் அணுகுமுறையை மாற்றி சிறந்த முறையில் நீங்கள் பழக வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பதட்டத்துடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் கெடும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாள். இன்று நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தகவல் தொடர்பு மூலம் நிறைய நீங்கள் சாதிப்பீங்க. பணியை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணம் செய்வதற்கான வாய்ப்பு அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் சீரான ஒரு மனநிலையில நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இனிமையான பேச்சின் மூலம் உங்கள் துணையின் மனதை நீங்கள் கவருவீங்க. உங்களிடம் சிறந்த ஆற்றலும் தைரியமும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.